Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்றைக்கி பெரும்பாலான செல்வத்தை தரக்கூடிய இரண்டு துறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று அரசியல், இன்னொன்று சினிமா. சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா எந்த சமயத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு மிகப்பெரிய லெவலில் பணம்லாம் போட்டு பணம் போட்டு படம் எடுத்தாலும் கூட அது வந்து மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு வெற்றி அடைஞ்சிச்சுன்னா தான் அவங்க போட்ட முதலீடுகள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய லாபத்தை தரும். ஸோ அதில் ஏதாவது ஒரு சின்ன குழப்பம் வந்துச்சு அப்படின்னா கூட அவங்களுடைய உழைப்பும் வந்து வீணாகி போயிடும். ரெண்டாவது வந்து மக்கள் மத்தியில் வந்து படம் ஓடலையேங்கிற மன வருத்தமும் பெருசாக போயிடும். இதில் எவ்வளோ பேர் திறமைகள் இருந்தும் கூட பெருசாக ஜெயிக்க முடியாமல் இருப்பாங்க இல்லையா? அவங்க அப்படி இருக்கக்கூடியவங்க ஒரு சின்ன சூட்சமான ஒரு முறையை பயன்படுத்தினாங்க அப்படின்னா இந்த துறையில் வந்து மிகப்பெரிய பிரகாசமாக வாழலாம். இதில் வந்து சினிமா துறைக்குன்னு பர்டிகுலராகவே வந்து இது வேலை செய்யுது. இது எனக்கு தெரிஞ்சு நிறைய நடிகர் நடிகர்களுக்கு வந்து நம்ம வந்து பயன்படுத்தி கொடுத்துருக்கோம், அவங்க பலன் அடைஞ்சிருக்காங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு யுக்தி தான். அதாவது மிக பிரபலமாக ஆகிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு சின்ன யுக்தி தான். இதை நம்ம வந்து ஒரு துறைக்காக எடுத்துகிட்டு போகிறோம், சினிமா துறைக்காக நம்ம பயன்படுத்த போகிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம சொல்கிறோம் இந்த mooligai வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் எல்லாருக்கும் அது கிடைக்குமானா பெரும்பாலானவங்களுக்கு கிடைக்காது. இன்னும் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இந்த mooligai இருந்தால் எனக்கு கொடுங்கன்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு mooligai தான் நம்ம நம்ம பார்க்க போகிற விஷயம் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாவே சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் இதை அனைத்தும் தரக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் தான் தரக்கூடியவர். சுக்கிரனுக்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. பரணி, பூரம், பூராடம்னு சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம இந்த விஷயத்தை பயன்படுத்தணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மூலிகைகள் யாருக்கும் எந்த விதமான தீங்கையும் தராது. ரெண்டாவது, மூலிகைகளுக்கு மூலிகைகள் அனைத்தும் வந்து கிரகங்களை தாண்டி தான் வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். என்னன்னா, ஒரு ஒரு சினிமா நடிகர் இருக்கிறார், பிரபலமான நடிகர் இருக்கிறார் அப்படின்னா கூட அவர் வந்து பச்சை மிளகாயை சாப்பிட்டாருன்னா காரமாக தான் இருக்கும். ஜீ ஜீரோ லெவலில் இருக்கக்கூடிய நடிகர் சாப்பிட்டாலும் காரமாக தான் இருக்கும். ஊருக்குள்ளார ட்ராமாவில் நடிக்கிறவர் சாப்பிட்டாலும் காரமாக தான் இருக்கும். ஸோ மூலிகைகள் யாருக்காகவும் தனித்து செயல்படாது, தனிப்பட்ட முறையில் செயல்படாது. மூலிகைகள் இப்போ பிரபலமாகிறதுக்கான மூலிகையை யார் பயன்படுத்தினாலும் அவங்க பிரபலமாயிருவாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும், அந்த இந்த தகவல் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்தாதான் அவங்க அப்படி பிரபலமாக முடியும். அப்படி சேரலைன்னா அவங்க பிரபலமாக முடியாது. அப்போ இறைவன் வந்து அந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு ஒரு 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 தளம் தேவை இல்லையா? அதை வந்து இது யார் பார்க்கணும்? இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா எத்தனை லட்சம் பேர் இதை பார்ப்பாங்க, அதில் எத்தனை லட்சம் பேர் அந்த செடியை கண்டுபிடிச்சி எடுப்பாங்க, அதில் எத்தனை லட்சம் பேர் நான் சொல்கிற நாளில் பூஜை பண்ணி எடுப்பாங்க, அதில் எத்தனை லட்சம் பேர் அதை பயன்படுத்தி அந்த முயற்சியை மேற்கொள்வாங்க அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அதனால் இது வந்து உண்மையிலேயே தான் வந்து மிகப்பெரிய பிரபலமாகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சினிமா துறையினர் பயன்படுத்துறதுக்கு சொல்லக்கூடிய யுக்தி தான் இது. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, வெறும் karuoomathai chedi தான். இந்த karuoomathai chedi தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரபல யோகத்தை தரக்கூடியது. இது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்களை சொல்லக்கூடிய பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திர நாட்களில் ஏதாவது ஒரு நட்சத்திர நாட்களில் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலையில் அந்த செடிக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி பலி கொடுத்து பூஜை பண்ணி, பலி கொடுத்து அப்படின்னா என்னென்னா எலுமிச்சம்பழத்தை அறுத்து அறுத்து அதில் வந்து குங்குமம் தடவி அந்த செடி மேலே புளிஞ்சு விடுறதுக்கு பேர் தான் பலி கொடுக்குறது. இதை பலி கொடுக்குறதுங்கிறது ஒரு அர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் வில்லங்கத்தில் மாட்டி விட்றாதீங்க. எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு புளிஞ்சு விட்டு பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதுக்கு கற்பூர தூப தீபம் காட்டி வழிபாடு செஞ்சுட்டு அதில் இருக்கக்கூடிய வேர் வந்து அறாமல் எடுக்கணும். வேறுனா செடியவே காலி பண்ணக்கூடாது. அந்த செடியில் இருக்கக்கூடிய வடக்கு போகக்கூடிய வேரோ அல்லது கிழக்கு போகக்கூடிய வேரையோ வந்து இரும்பு ஆயுதங்கள் இல்லாமல் இந்த நகங்கள் படாமல் ஒரு மூங்கில் குச்சியோ அல்லது கல்லாலையோ கட் பண்ணி அழகாக எடுத்து அதை வந்து சுத்தம் பண்ணி நல்லா அதுக்கு வந்து mooligai சாப நிவர்த்தி மந்திரம் இருக்குது. மூலிகைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவன் சாப நிவர்த்தி, பார்வதி சாப நிவர்த்தி, mooligai சாப நிவர்த்தி மந்திரங்கள் இருக்குது. மூலிகைக்கு உயிர் கொடுக்கக்கூடிய மந்திரம்னு ஒன்று இருக்குது. ஓம் மூலி மகாமூலி ஜீவமூலி அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தி பிரயோகப்படுத்தி அதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கு பால் அபிஷேகம், பன்னீரால் அபிஷேகம், சந்தனத்தால் அபிஷேகம், மஞ்சளால் அபிஷேகம், அபிஷேகங்கள்லாம் செஞ்சு அதுக்கு வந்து பட்டு நூல்கள் வந்து அந்த வேர் பகுதியில் சுற்றி அதை வந்து தங்க தாயத்துலையோ அல்லது வெள்ளி தாயத்துலையோ அடைச்சி அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட நபருக்கு கொடுத்து இறை வழிபாட்டை நீங்கள் பண்ணிட்டு வர சொன்னீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த சினிமாவில் பிரபலமாகிறதுக்கான யோகம் அவங்களுக்கு உண்டாகும். சினிமா வந்து சினிமாவுக்கு சினிமாவில் இருக்கவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா இந்த karuoomathai chedi வந்து நூறு சதவீதம் அவங்களுக்கு பலன் தரும். இது நம்ம நிறைய சின்னத்திரை நடிகர்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம், பண்ணி கொடுத்துருக்கோம். அதே சமயத்தில் பெரிய திரை நடிகர்களுக்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு முறை தான் இது. நீங்கள் உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் ஏதாவது கிடச்சிச்சின்னா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே சமயத்தில் இந்த மூலிகைகளை எடுக்கிறதுக்கு அஞ்சனாதேவி, ஆஞ்சநேயருடைய தாயார் அஞ்சனாதேவியினுடைய அனுகிரகம் வேணும். ஸோ ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் அஞ்சனாதேவி மனசார நினச்சிட்டு விரதம் இருந்து நீங்கள் எடுத்து பயன்படுத்தினீங்கன்னா இன்னும் கூடுதல் பலன்களை தரும். அதனால் வந்து சினிமா துறையில் மிகப்பெரிய உயரத்தை அடையணும் அப்படின்னா இந்த mooligai வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். பயன்படுத்துங்கள், பயனடையுங்கள். நன்றி.